சில வார்த்தைகள்னு சொன்னதுக்காக பேசுமாறு அழைக்கிறேன்.
அண்ணன் நீங்கள் சொன்ன பயன்ட்டாங்க. இனிய மாலை வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ப்ரொடியூசர் சார் வந்து கேட்ட மாதிரி தான் பித்தளை மாத்தி படத்தை வந்து அதாவது நிறைய பேர் கூப்பிட்டுருந்தோம், ஆனால் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா கல்யாணம். முதல்ல வந்து நண்பன் உமாபதி அவர்களுக்கும் மணமக்கள் ஐஸ்வர்யா அவர்களுக்கு இருவருக்கும் என்னுடைய ஐஸ்வர்யா அர்ஜுன் இல்லையா, என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு திருமண நாளன்றே, திருமணம் நடக்கிற அந்த ரிசப்ஷன் அன்றைக்கே வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்னு சொல்லலாம். இந்த படத்துக்காக எவ்வளோ போராடினாரு அப்படின்னு எனக்கு தான் தெரியும் மாணிக் சார். அது நிறைய கதைகள் இருக்குது அதுக்கு பின்னால். இந்த கதைக்கு பின்னால் ஒரு கதையை பண்ணுறதுக்கு பின்னால் பல கதைகள் இருக்குது. அவர் போராடி என்னென்னவோ ஸ்ட்ரகிளிங்க. கரெக்டாக படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு போது கொரோனா டைம், அவர் நிறைய பிளான் பண்ண மாதிரி பண்ண முடியல, திரையரங்குகள் கிடைக்கல, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் தாண்டி இப்போ வந்து இந்த படம் வந்து திரைக்கு வர இருக்குது. பித்தளை மாத்தின்னு, பத்தரை மாத்துன்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. அதாவது 10க்கு அரை செம்பில் வந்து தங்கம் கொடுத்தா அந்த இது நகை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நகை செய்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமோ, இது வந்து ஆக்சுவலாக சித்தர்கள் காலத்தில் சொல்லுவாங்க, 10க்கு அரை மாற்று பத்தரை மாற்றும்பாங்க. அது மாதிரி பித்தளை மாற்று அப்படின்னா அந்த படத்தில் வந்து கேரக்டர் வந்து அந்த மாதிரி நிறைய மெசேஜ் இருக்குது இதில். அதாவது குடிக்கிறவங்க, குடியாரர்கள், அந்த இதிலே பார்த்துருப்பீங்க சாங்லேயே குடியாரர்களுக்காக சங்கம் இருக்கணும், அதுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அப்படிலாம் வந்துருச்சு. ஆனால் அதை தாண்டி படத்தில் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு மாணிக் வித்யா சார். இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும். உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து வாழ்த்துக்களையும் கண்டென்ட்டையும் கொடுக்கறதுக்கு எங்கள் அண்ணன்கள் இருக்காங்க. அண்ணன் மதிப்புக்குரிய இயக்குனர் ஆர் உதயகுமார் அண்ணா, அதுக்கப்புறம் என்னுடைய மதிப்புக்குரிய அண்ணன் அப்பா அவர்கள் வந்திருக்காங்க, ராஜன் சார், சொல்ல வேண்டாம். ஸோ இந்த படத்தை நல்லபடியாக ப்ரொமோஷன் பண்ணி நம்ம வெற்றி படமாக ஆக்கணும்னு படக்குழுக்கள் சார்பாக உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
சார் வணக்கம் சார். ஆனால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு படத்தை வந்து திரும்ப ரீ ரிலீஸ் பண்ணி அதை தேட்டர் வரையும் கொண்டு வர்றது வந்து எவ்வளோ கஷ்டம்னு. அந்தளவுக்கு இந்த படத்து மேலே என் முதலாளி வந்து நம்பிக்கை வச்சுருக்காரு. இப்போ 60-70 தேட்டருக்கு மேலே டோட்டல் வேர்ல்டு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறாரு. இந்த படத்தில் வந்து பித்தளை மாத்தி டைட்டிலோட நான் ஆரம்பத்தில் வந்து எனக்கு ஒரு சின்ன ஆஸ்லேஷன் இருந்துச்சு. ஏன்னா நான் வேறு ஒரு டைட்டில் வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்த் மெட்ராஸ் சைடு இந்த பித்தளை மாத்தின்னு பார்த்தீங்கன்னா உல்டால ஃப்ராடுத்தனம் பண்ணுறவனுங்க அப்படிங்கிற ஃபீலு. முன்னாடி ஒன்று பேசுறது, பின்னாடி ஒன்று பேசுறது. ஸ்கிரிப்ட் படி நான் யோசித்தேன். பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து வெளித்தோற்றம், நம்ம மனுஷங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெளித்தோற்றத்தில் ஒரு உருவம் இருப்போம், உள்ளுக்குள்ளே வேற ஒரு மனுஷன் இருப்பான். அது இந்த ஸ்கிரிப்டில் இருக்கும், எல்லா கேரக்டர்லையும் இருக்கும். வில்லி கேரக்டராக அஸ்வதிலால்னு ஒருத்தவங்க பண்ணுறாங்க. டிஆர்ஓ பிரேமா சங்கர்னு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேரி ஜாக்கெட் ஒரு மாதிரி ஒரு லேடிஸுக்கெலாம் வந்து ஒரு ரோல் மாடல் மாதிரி, நம்ம மதுரை ஐஏஎஸ் சகாயம் சார் மாதிரி ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் பொண்ணுங்கெல்லாம் வந்து ரோல் மாடல் நினச்சி ஒரு ஸ்டில் எடுத்தால் கூட, செல்ஃபி எடுத்தால் கூட சேரி விலை இருந்துச்சுன்னா அந்த ஸ்டில்லை டெலீட் பண்ணுற ஒரு கேரக்டர். பட் பர்சனலாக பார்த்தீங்கன்னா அதோட வேறு முகம் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஹீரோ தம்பிராமையா பையன் உமாவதி ராமையா பாலசரவணன் டோட்டல் ஜாலியான பசங்க. படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மதுரையில் வந்து தண்ணி வண்டியை வச்சுக்கிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு ஒரு தொழிலே தெய்வமாக நினைக்கிற ஒரு அந்த தள்ளு வண்டியை வந்து சாமி கும்பிடுவானுங்க. அது யாராவது அட்வான்ஸ் கொடுத்தாங்கன்னா அடுத்த நிமிஷம் அவனுங்களுக்கு வீட்டுக்கு வந்து தண்ணி போகாது, அவங்க ஒயின் ஷாப்பில் உட்காந்துருப்பானுங்க. இப்படி கேரக்டராக இருக்கும். படத்தை ஹீரோயினி கேரக்டர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பேண்ட்டு ஷர்ட்டு டிஷர்ட்டு இந்த மாதிரி டீசெண்டாக நம்ம பார்க்குற கெட்டப்புக்கும் ஆள் இன்னொரு இதுக்கும் சம்மந்தமே இருக்காதுங்கிறது அந்த பித்தளை மாற்றிங்கிற அந்த டைட்டில் ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் நான் ஒரு வேண்டி கேட்டுக்கிறேன். என்னென்னா, நான் நல்ல நல்ல ப்ராஜெக்ட்டு ஆர்டிஸ்ட்டு எல்லாருக்குமே மூவ் பண்ணி ஸ்கிரிப்டுகள் சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த படம் ரீ ரிலீஸ் மூலம் எனக்கு வந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவுலையும் இதுலையும் முதலாளியோட இந்த சப்போர்ட்டில் எனக்கு அது ஒரு என்ட்ரி ரீ என்ட்ரிக்கு அவங்களோட விசிட்டிங் கார்டாக இது அமையிறதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். தயவுசெய்து எல்லாம் தெரியும் நான் எவ்வளோ கஷ்டம். ஒரு டி ராஜேந்திர சார் அப்போவே சொன்னார், ஸ்கிரிப்ட் வந்து எவ்வளோ வேணாலும் பண்ணலாம், எவ்வளோ வித்தியாசமாக வேணாலும் பண்ணலாம், ஆனால் அதை கையில் வச்சுக்கிட்டே தெரிய வேண்டியதுதான். ஒரு முதலாளி அதுக்கு முதல் போடலைன்னா அது காயலாங்கடைக்கு தான் போகும். அந்த ஃபீல் தான். இந்த ஸ்கிரிப்ட் மேலே அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவ்வளோ இதாக கதைக்காகவே ஆர்டிஸ்ட் தேடி ஆர்டிஸ்ட் பிடிச்சி இப்போ தமிழா தமிழான்னு ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கார், ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கார் நம்ம ஆரி சார். ஆரி சார் பேசிட்டு இருந்த அந்த ஹீரோ கேரக்டர். அப்புறம் அது தம்பிராம அண்ணன் பையனா மாதிரி தம்பி அந்த பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அது என்ன சொல்ல வரேன்னா, அந்தளவுக்கு ஸ்கிரிப்ட் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார் முதலாளி. இப்போ அடுத்து வந்து ஜோரா கைதட்டுக்குன்னு நம்ம யோகி பாபு வச்சு பண்ணிகிட்ருக்காரு. அது ரிலீஸ்க்கு ரெடி ஆகிட்டுருக்கு. அவரோட பிரதர் கூட பாய்சன் ஒரு படம் நியூ ஃபேஸை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அதனால் முதலாளியும் ஒரு டைரக்ஷன் மூமெண்ட்ஸில் இருக்கார், அடுத்து பண்ணுவார். வாழ்த்துக்கள் முதலாளி. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் அவர் ஜெயிச்சா அடுத்து ஜோரா கைத்தட்டும் நல்லா பிஸ்னஸ் ஆகும், அடுத்தடுத்த படங்களும் இதாகும். எனக்கும் இது மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும். நீங்கள் எல்லோரும் வந்திருந்து R Udhayakumar sir, Rajan sir, Kadhal Sukumar எல்லாருமே வந்திருந்து எனக்கு வாழ்த்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். ரொம்ப thanks.
ரொம்ப நன்றி.
இந்த பித்தல மாத்தி படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் கலை இயக்குனராக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு சின்ன கேரக்டர் ரோல் வேறு டைரக்டர் என்னை நடிக்க கொடுத்துருந்தாரு. அதுக்கு ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்திற்கு சிறப்பிக்க வந்திருக்கும் ஃபஸ்ட்டு டைரக்டர் RV Udhayakumar sir அவர்களுக்கும் ராஜன் சார் அவர்களுக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா ராஜன் சார் அவர்களை எனக்கு அதிகமாக பழக்கம் இல்லை, இருந்தாலும் எந்த யூடியூப் சேனல் எதை தட்டுனாலும் சிறு பட தயாரிப்பாளர்களுக்காக உயிரை கொடுத்து பேசக்கூடிய மிக ஒரு அற்புதமான மனிதராக இருக்கார். அவரை போன்றவர்களை வந்து நம்மளாம் பாதுகாத்து வைக்கணும். ஏன்னா சின்ன படம் பெரிய படம் இல்லாமல் நான் யூடியூப்பில் எங்கே தட்டினாலும் சின்ன பட ப்ரொடியூசர்களுக்காகவும் சின்ன படத்தில் பணிபுரிஞ்ச டெக்னீஷியனுக்காகவும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரே மனிதர் ராஜன் சார் அவர்கள் தான். அவருக்கு திரும்ப ஒரு தடவை நன்றி சொல்லிக்கிறேன். அதற்கடுத்து மிகப்பெரிய உச்ச நட்சத்திரங்களை வைத்து இயக்கியிருந்தாலும் எந்த விதமான ஒரு வெளியில் எதையும் காட்டிக் கொள்ளாமல் ஒரு சிறு படத்திற்கு கூட வந்து சிறப்பிக்க வந்திருக்கும் உதயகுமார் சார் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் வந்து ப்ரொடியூசர் அவர்களை பற்றி, சரவணன் சார் பற்றி பேசணும்னா, அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, அவருக்குள்ளே ஒரு இயக்குனர், கேமராமேன், ஆர்ட் டைரக்டர் எல்லாமே இருக்காங்க. அவருக்குள்ளே 24 ஹவர்ஸ் அப்படியே வந்து அந்த படத்தை பற்றி இதை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. டெக்னீஷியன்லாம் அவ்வளோ சிறப்பாக கவனிச்சுக்கிடுவார். நம்ம பேசின சம்பளம்லாம் கேட்கலாம், அவரே ஃபோன் பண்ணி உங்கள் சம்பளம் வந்துருச்சா சார் அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது நம்ம டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ரொடியூசருக்கெல்லாம் நம்ம வாங்கின சம்பளத்தை விட 3 மடங்கு அதிகமாக ஒர்க் பண்ணி அந்த படத்தை ஒரு ஹிட்டு படமாக்கணும் நமக்குள்ளே ஒரு ஆர்வத்தை தூண்டும். அந்த அளவுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த படத்தில். இந்த படத்தில் வந்து ஹீரோயினுக்காக ஒரு வண்டி ரெடி பண்ணணுன்றதுக்காக டைரக்டர் நாங்கள்லாம் உட்காந்து ப்ரொடியூசர்கிட்ட சொன்னோம், அதுக்கு நீங்கள் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அந்த வண்டியை வந்து செய்யுங்கன்னு சொல்லி ஒரு அயன் பாக்ஸ்லேயே ஒரு வண்டியெல்லாம் இந்த படத்தில் ரெடி பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்லா இருக்குது இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் வந்து செலவெல்லாம் எது வேணாலும் இதை பண்ணாதீங்க இந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை, கதைக்கு தேவையானதை செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நல்லா சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. டைரக்டர் அவர்கள் கண்டிப்பாக அவருக்கு ஒரு நல்ல இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருந்துச்சுன்னா தமிழ் சினிமாவில் மிகச்சிறந்த ஒரு டைரக்டராக, அதுவும் பட்ஜெட்டில் சொன்னதை விட கம்மியான பட்ஜெட்டில் பண்ணக்கூடிய ஒரு திறமையான டைரக்டர் அவர். அவர் எனக்கு நண்பரும் கூட. சொன்ன டைமில் சொன்ன டைமை விட கம்மியான அந்த டேட்டில் முடித்து கொடுத்தாரு இந்த படத்தை. அதுக்காக டைரக்டருக்கு ஒரு தடவை நன்றி சொல்லி, கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இந்த சினிமாவில் இருக்குது சார். அதனால் இந்த படத்தில் நான் பணிபுரிஞ்சதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
இந்த படத்தில் எந்த விதமான ஒரு சமூகத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடாதுன்றதில் டைரக்டரும் ப்ரொடியூசரும் இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கதையை தான் எடுக்கணும். இப்போ டைட்டில் கூட பாருங்கள், பித்தளை மாற்றுன்னு வச்சுக்கோங்க. அதிலோட செம்பு மாற்றின்னு கூட வைக்கலை. ஏன்னா செம்பு வந்து மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதுனால நல்லா பித்தளை மாற்றுன்னு வச்சுருக்காங்க. அது வந்து கண்டிப்பாக அது வந்து பத்தரை மாற்று தங்கமாக ப்ரொடியூசருக்கு படம் வெற்றி படமாகி அவர் தொடர்ந்து படங்கள் எடுக்கணும். எங்களை போன்றவர்கள் அதில் பணிபுரியணும் என்று வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படத்தை பற்றி நான் ரொம்ப பேசிட்டு பின்னாடி கஷ்டப்பட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பவுமே ஒரு படம் வந்துட்டு சார் ஒரு குழந்தை மாதிரி. அந்த குழந்தைக்கு வந்துட்டு தாய் வந்துட்டு டைரக்டர்னா தகப்பன் வந்துட்டு தயாரிப்பாளர் தான் சார். ஏன்னா எந்த வகையிலையும் ஒரு குழந்தை வந்துட்டு சின்னதாக வந்துட்டு ஒரு அடிபட்டோ ஏதோ ஒரு இருக்கும்போது அதை அப்படியே தூக்கி கொண்டு போயிட்டு நடுத்தெருவில் போட்டு போகிறதுக்கு வந்துட்டு ஒரு தகப்பனுக்கு அழகு இல்லை. அதை சரி பண்ணணும். சரி பண்ணதுக்கப்புறம் ஒரு நடக்க விடணும். நடக்க விட்டதுக்கப்புறம் ஓட விடணும். அந்த வேலையை தான் நான் செஞ்சுருக்கேன். ஏன்னா என்னை நம்பி, நான் அவரை நம்பி, ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு என்னுடைய முதல் படமே தெரியும், கலையாத நினைவுங்கிற படத்தில். அந்த படத்தில் வந்து எனக்கு கடைசி நேரத்தில் வந்துட்டு இணை இயக்குனர் வந்துட்டு எனக்கு வந்துட்டு வேலை செஞ்சார். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து, ஒரு 10 வருஷம் கழித்து அவரை மீட் பண்ணும்போது நான் நினச்சேன் அவங்களாம் பெரிய டேரக்டாக இருப்பாங்கன்னு. அந்த படமே என் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சு. ஏன்னா அந்த படம் நான் பார்த்துட்டு அது 100% ஓடாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் வச்சுருந்த விளம்பரங்கள்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அந்த படத்தை எனக்கு வந்துட்டு வியாபார ரீதியாக வந்துட்டு எனக்கு சிட்டி கொடுங்க, செங்கல்பட்டு கொடுங்கலாம் கேட்டாங்க. நான் அவங்களெல்லாம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அந்த படம் ஓடாது, இதனுடைய நஷ்டம் கஷ்டம் எல்லாத்தையும் நானே அடிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு. நான் உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன். நான் வந்துட்டு இது வந்து சினிமாவுக்காக சொல்லலை, என் மனசில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் என்னால் வந்து மூடி வச்சுலாம் பழக்கம் இல்லை. மனசில் தோன்றதை அப்படியே சொல்கிற கேரக்டர் தான் என்கிட்ட. அந்த மாதிரி அந்த படத்தை விட்டுட்டு அதுக்கடுத்து அடாவடி உங்களுக்கே தெரியும், சத்யராஜ் படம், ஏ படத்தினுடைய ரீமேக்கு. அது பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டு வந்துட்டு அந்த டைமில் தினத்தந்தியில் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் படத்துக்கு தடை அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. அது மீண்டும் ஒரு குற்றப்பத்திரிகைன்னு சொல்லி என்கிட்ட ரொம்ப பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த படத்தையும் அதே மாதிரி தான் டெல்லி வரைக்கும் நான் வந்துட்டு அதை வந்துட்டு இது பண்ணி அதை வந்துட்டு சென்சார் வாங்கிட்டு அதையும் ரிலீஸ் பண்ணேன். அப்படி எனக்கு ஓடாத படங்களே நான் ரிலீஸ் பண்ணவன் ஓடுன்னு தெரிஞ்ச ஒரு படத்தை நான் எப்படி ஓடுவேன்? நான் வந்த நேரம் அந்த மாதிரி. ஏன்னா அந்த டைமில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு என் உடல் ரீதியாகவும் சரி, ஏன்னா இந்த படம் வந்து எனக்கு மிகப்பெரிய அனுபவத்தை கொடுத்துச்சு. இந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு சொல்ல முடியாத வார்த்தைகள். ஏன்னா வந்துட்டு ஊடகங்கள் வந்துட்டு நான் உங்களை வந்து நான் உண்மையை பேசுங்கிறக்காக சொல்கிறேன், அது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது என்னோடய ஹார்ட் அட்டாக் ஒரே ஒரு ஷெட்யூல் முடிச்சுட்டு வந்துட்டு என்னோடய ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இன்னும் 4 ஸ்டாண்ட் உள்ளுக்கு இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என் தம்பி என் ஃபேமிலியே சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் நீ படத்துக்கெல்லாம் போவேனா ஒரு 1 கோடி ரூபா லாஸ், பரவாயில்ல போயிட்டு போகுது, நீ வீட்டில் முடிட்டு உட்காந்துட்டு சொல்லிட்டாங்க. அந்த ரேஞ்சில் பேசிட்டாங்க. ஆனால் அவருக்கு முதல் படம், இந்த படம் நான் எடுக்கலைன்னா அவர் கண்டிப்பாக ஒரு சினிமாவில் உங்களுக்கு தெரியும், முதல் ஒரு படம் ஓடலைன்னா என்ன ஆகும், ஒரு துரதிருஷ்டவாதியாக வந்துட்டு நிற்க வச்சிருவாங்க. கடைசி வரைக்கும் அவர் காலம் பூரா அப்படி தான் அலைய முடியும். என்னுடைய நம்ப மாட்டீங்க, என்னால் எந்திரிச்சு நிற்க முடியாது. 3வது மாதத்தில் அவருக்காக நான் ஃப்ளைட் எடுத்துகிட்டு அந்த சூட் கேஸ் தூக்கி என்னால் பேக்கை தூக்கி மேலே வைக்க முடியாது ஃப்ளைட்டுக்குள்ளே. அந்த சூழ்நிலையிலும் நான் வந்து இந்த படத்தை முடிக்கணுங்கிறக்காக நான் வேலை செஞ்சேன். அப்படி ஒரு படம் சரியான சூழ்நிலை வெளியாகலை. அதற்காகவே நான் வந்து வருத்தப்படவும் இல்லை. நான் அன்னைக்கே நான் முடிவு பண்ணிட்டேன். இப்போ நான் வந்துட்டு என்னுடைய காசு போச்சுன்னு நினச்சி வருத்தப்பட்டதை விட நான் வந்து என்னை நம்பி ஒருத்தர் வந்திருக்காரு, நானும் அவரை நம்பி வந்திருக்கோம். நாளைக்கு நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் இல்லை, அவருக்கு அடுத்த படம் எப்படி கிடைக்கும், இதெல்லாம் நான் யோசித்தேன். அதற்காக இதுக்கான நான் இப்போ முதல்ல சொன்ன மாதிரி தான் என் குழந்தைய சரியாக பண்ணியிருக்கேன், ஓட விடுறேன், ஓடுறதுக்கு ரெடியாகவும் இருக்குது. அதற்கான கேட்டு வந்துட்டு எங்கள்கிட்ட சரியான ஆர்டிஸ்ட் இல்லை. அவங்க வந்து பேசினா மட்டும்தான் இன்றைக்கி வந்துட்டு ஊடகங்களும் சரி மற்ற எல்லாமும் அந்த வெளிச்சத்துக்கு வரும். ஆனால் நான் உங்களை மட்டும் தான் நம்பி வச்சுட்டு இருக்கேன். நீங்கள் தான் அந்த கேட்டை திறக்கிற அந்த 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 கேட்டை திறந்து விடுற சாவியே நீங்கள் தான். ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்துட்டு கேட்டை மட்டும் எங்களை திறந்து விடுங்க, மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணுற மாதிரி பார்த்துங்க. அந்த படம் திரைக்கு வந்தால் கண்டிப்பாக பேசப்படும். பேசினா பெரிய காவியம் அப்படிலாம் இல்லை. இந்த படம் பார்த்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நல்லா தான்டா பண்ணியிருக்காங்க, நல்லா காமெடியாக இருக்குது, என்டர்டைன்மெண்டாக இருக்குது, நல்லா தானே இருக்குது, போர் அடிக்காமல் போகுது, அந்த ரேஞ்சில் இருக்கும். ஒரு பெரிய காவியம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிலாம் இல்லை. ஓகே, வந்திருக்க அனைவருக்கும் என்னை மனசார வேண்டிக்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, அவருக்கும் சரி ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கணும். அடுத்த படங்கள் வந்துட்டு ஒரு தேடி வரணும். ஏன்னா இன்னும் அவர்கிட்ட நான் சில விஷயங்கள் சொல்ல முடியாத சூழ்நிலைகள் இருப்பேன். அதை உங்கள்கிட்ட வந்துட்டு நான் அதுதான் மனசார வேண்டி உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம் சார். ஆனால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு படத்தை வந்து திரும்ப ரீ ரிலீஸ் பண்ணி அதை தேட்டர் வரையும் கொண்டு வர்றது வந்து எவ்வளோ கஷ்டம்னு. அந்தளவுக்கு இந்த படத்து மேலே என் முதலாளி வந்து நம்பிக்கை வச்சுருக்காரு. இப்போ 60-70 தேட்டருக்கு மேலே டோட்டல் வேர்ல்டு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணுறாரு. இந்த படத்தில் வந்து பித்தளை மாத்தி டைட்டிலோட நான் ஆரம்பத்தில் வந்து எனக்கு ஒரு சின்ன ஆஸ்லேஷன் இருந்துச்சு. ஏன்னா நான் வேறு ஒரு டைட்டில் வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நார்த் மெட்ராஸ் சைடு இந்த பித்தளை மாத்தின்னு பார்த்தீங்கன்னா உள்டால ஃப்ராடுத்தனம் பண்ணுறவனுங்க அப்படிங்கிற ஃபீலு. முன்னாடி ஒன்று பேசுறது, பின்னாடி ஒன்று பேசுகிறது. ஸ்கிரிப்ட் படி நான் யோசித்தேன். பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து வெளித்தோற்றம், நம்ம மனுஷங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெளித்தோற்றத்தில் ஒரு உருவம் இருப்போம், உள்ளுக்குள்ளே வேற ஒரு மனுஷன் இருப்போம். அது இந்த ஸ்கிரிப்டில் இருக்கும், எல்லா கேரக்டர்லையும் இருக்கும். வில்லி கேரக்டராக அஸ்வதிலால்னு ஒருத்தவங்க பண்ணுறாங்க, டிஆர்ஓ பிரேமா சங்கர்னு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேரி ஜாக்கெட் ஒரு மாதிரி ஒரு லேடிஸ்க்கெலாம் வந்து ஒரு ரோல் மாடல் மாதிரி, நம்ம மதுரை ஐஏஎஸ் சகாயம் சார் மாதிரி ஒரு கேரக்டரு. அந்த கேரக்டர் பொண்ணுங்கெல்லாம் வந்து ரோல் மாடல் நினச்சி ஒரு ஸ்டில் எடுத்தால் கூட, செல்ஃபி எடுத்தால் கூட சேரி விலை இருந்துச்சுன்னா அந்த ஸ்டில்லை டெலீட் பண்ணுற ஒரு கேரக்டர். பட் பர்சனலாக பார்த்தீங்கன்னா அதோட வேறு முகம் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஹீரோ தம்பிராமையா பையன் உமாவதி ராமையா பாலசரவணன் டோட்டல் ஜாலியான பசங்க. படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மதுரையில் வந்து தண்ணி வண்டியை வச்சுக்கிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு ஒரு தொழிலே தெய்வமாக நினைக்கிற ஒரு அந்த தள்ளு வண்டியை வந்து சாமி கும்பிடுவானுங்க. அது யாராவது அட்வான்ஸ் கொடுத்தாங்கன்னா அடுத்த நிமிஷம் அவனுங்களுக்கு வீட்டுக்கு வந்து தண்ணி போகாது, அவங்க ஒயின் ஷாப்பில் உட்காந்துருப்பானுங்க. இப்படி கேரக்டராக இருக்கும். படத்தை ஹீரோயினி கேரக்டர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பேண்ட்டு, ஷர்ட்டு, டிஷர்ட்டு இந்த மாதிரி டீசெண்டாக நம்ம பார்க்குற கெட்டப்புக்கும் ஆள் இன்னொரு இதுக்கும் சம்மந்தமே இருக்காதுங்கிறது அந்த பித்தளை மாற்றிங்கிற அந்த டைட்டில் ரொம்ப பொருத்தமாக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அப்புறம் ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் நான் ஒரு வேண்டி கேட்டுக்கிறேன். என்னென்னா, நான் நல்ல நல்ல ப்ராஜெக்ட்டு ஆர்டிஸ்ட்டு எல்லாருக்குமே மூவ் பண்ணி ஸ்கிரிப்டுகள் சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த படம் ரீ ரிலீஸ் மூலம் எனக்கு வந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவுலையும் இதுலையும் முதலாளியோட இந்த சப்போர்ட்டில் எனக்கு அது ஒரு என்ட்ரி ரீ என்ட்ரிக்கு அவங்களோட விசிட்டிங் கார்டாக இது அமையிறதுக்கு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும். தயவுசெய்து எல்லாம் தெரியும். நான் எவ்வளோ கஷ்டம். ஒரு டி ராஜேந்திர சார் அப்போவே சொன்னார், ஸ்கிரிப்ட் வந்து எவ்வளோ வேணாலும் பண்ணலாம், எவ்வளோ வித்தியாசம் வேணாலும் பண்ணலாம், ஆனால் அதை கையில் வச்சுக்கிட்டே தெரிய வேண்டியதுதான். ஒரு முதலாளி அதுக்கு முதல் போடலைன்னா அது காயலாங்கடைக்கு தான் போகும். அந்த ஃபீல் தான். இந்த ஸ்கிரிப்ட் மேலே அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவ்வளோ இதாக கதைக்காகவே ஆர்டிஸ்ட் தேடி ஆர்டிஸ்ட் பிடிச்சி இப்போ தமிழா தமிழான்னு ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கார், ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கார் நம்ம ஆரி சார். ஆரி சார் பேசிட்டு இருந்த அந்த ஹீரோ கேரக்டர். அப்புறம் அது தம்பி ராமையா அண்ணன் பையனா மாதிரி தம்பி அந்த பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அது என்ன சொல்ல வரேன்னா, அந்தளவுக்கு ஸ்கிரிப்ட் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார் முதலாளி. இப்போ அடுத்து வந்து ஜோரா கைதட்டுக்குன்னு நம்ம யோகி பாபு வச்சு பண்ணிகிட்ருக்காரு. அது ரிலீஸ்க்கு ரெடி ஆகிட்டுருக்கு. அவரோட பிரதர் கூட பாய்சன் ஒரு படம் நியூ ஃபேஸை வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அதனால் முதலாளியும் ஒரு டைரக்ஷன் மூமெண்ட்ஸில் இருக்கார், அடுத்து பண்ணுவார். வாழ்த்துக்கள் முதலாளி. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் அவர் ஜெயிச்சா அடுத்து ஜோரா கைத்தட்டும் நல்லா பிஸ்னஸ் ஆகும், அடுத்தடுத்த படங்களும் இதாகும். எனக்கும் இது மிகப்பெரிய வாய்ப்பாக அமையும். நீங்கள் எல்லோரும் வந்திருந்து R Udhayakumar sir, Rajan sir, Kadhal Sukumar எல்லாருமே வந்திருந்து எனக்கு வாழ்த்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். ரொம்ப thanks.
ரொம்ப நன்றி.